நாளைக்கு நாங்க சண்டை போட மாட்டோம் தம்பி.
இந்த அருமுகை ஊரு, நான் மேட்டுக்குள்ளே ஊரு, மதுரை தான் ஊரு. 140 வட்டம் மதுரை தொகுதி. எங்க அண்ணன் பாலமுருகன் கல்யாணம் வேலை பாக்குறேன், மாவட்ட செயலாளர். எங்க அண்ணன் தொடர் எவருமே
நாங்க ரவுடி இல்ல தம்பி.
நாளைக்கு நாளைக்கு போ.
நாங்க ரவுடி இல்ல.
நாளைக்கு தெரியும், நாளைக்கு தெரியும், நாளைக்கு தெரியும். காதல் தானே.
அப்ப உன் தகுதிக்கு நான் வரணுமா? உன் தகுதிக்கு நான் வரணுமா? போடா அப்படிங்க.
ஏய்,
போடா அப்படிங்க. நீங்க சொல்லுங்க. ஒரு 8:45 இருந்து 2:45க்கு வராரு விஜய். எத்தனை மணி? 2:45க்கு வராரு. எவ்வளவு நேரம் ஆயிருக்கு? கிட்டத்தட்ட 7 அவர். ஏன் 7 அவர் ஆச்சு? இதே மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது மட்டும் 2 ஹவர்ல சல்லுன்னு போறீங்களே, எப்படி சார் போறீங்க?
எப்படி சார் போனீங்க?
பைக்ல போனாங்க சார், கார்ல போனாங்க சார்.
2 அவர்.
ஐயோ, நடுவுல நடுவுல நடுவுல
இங்க இங்க நின்னு கொஸ்டின் கேளு,
வரமா நீ என்ன பேசுவோம்?
நடுவுல வா,
இங்க நின்னு கொஸ்டின் கேளு, வா
இங்க இருந்து வந்து கேக்குறேன்.
நடுவுல வா, இங்க நடுவுல வா, இங்க வா.
கேளு, இங்க
வா, போன் பேசாத,
ஏய்,
முடிச்சுட்டு பேசாத, நீ போ, பின்னாடி போ,
போன் பேசாத.
நடுவுல வா, இங்க
வா, இங்க வா, இங்க வா,
ஒரே
இங்க நடுவுல வா,
இங்க வா, இங்க வா, உன்னை
நிமிஷம் இருங்க. இவர் யார் தெரியுமா?
நடுவுல வா,
பார்த்துட்டு வா, இங்க வா.
எல்லாரும் பாத்துறேன்.
இங்க நடுவுல வா.
ஏற்கனவே 3 பைட்டு கொடுத்து வந்திருக்கேன்.
சூப்பரா கொடுத்தீங்க, வா.
3 பைக் நீ 4 பைக் கொடுங்க, வா வா, இங்க வா.
அறிவார்ந்து. ஏய், சரியா
நான் சொல்லிவிடுவேன்.
ஏன் இங்க வா?
வயது?
நில்லு.
மரியாதை
என்ன சொல்லு இந்த பாருங்க,
சரி சரி
நான் யாரையும் அசிங்கமா பேசுனா
இதெல்லாம்
சரி.
கேள்வி என்ன கேக்குறேன்?
தான் அணில் குஞ்சுகள்.
கேள்வி
வா, இங்க பேசு,
தற்கூரி,
கேள்வி கேள்வி.
திருப்பு திருப்பு.
தற்கூரி நம்பர் 1 தற்கூரி.
அத கருத்து யார் தெரியுமா?
வா, பேசு,
யாரு இப்ப?
இவர் யார் தெரியுமா?
யாரு யாரு?
வா, பேசு.
200 ரூபாய் காசு நக்கி பாய்க்கிறாங்க.
ஏய்,
இவனுங்க தான் அணில் குஞ்சுகள், இவனுங்க தான் அணில்.
யாருன்னு தெரியும். இங்க இருக்கிற பல சேனல், இங்க இருக்கிற பல சேனல் இவங்கள உருவாக்கி இவங்கள
சரிடா. யாரு?
இதோ பாரு, நீங்களா 200 ரூபாய்.
பேசிட்டு இருக்கான். நானு யார் 200 ரூபாய்?
சரி, இப்ப நீ கேள்வி கேளு, நான் பதில் சொல்றேன்.
கேள்வி பதில் சொல்லு.
பா, ஒரு கேள்வி
ஏய், ஜூம் பண்ணலாம், ஜூம் பண்ணலாம். வா, இங்க வா, இங்க வா, கேள்வி கேளு, வா.
வா, கேள்வி கேளு, கேள்வி கேளு, வா, உள்ள வா, கேள்வி கேளு, கேள்வி
மைக்ல போனா கார்ல போனா கேளு, வா.
ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லைங்க.
கேளு. நீ கேள்வி கேட்கணும், இப்போ நான் பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
ஜஸ்ட் இவங்க யாருன்னு கேளுங்க.
யாரு?
எப்பா யாரா வேணாலும் இருக்கட்டும், கேள்வி கேளு.
அவரே காட்டுங்க.
கேளு.
கடைசி 70-75 வருஷமா இந்த திமுக ஆளுது.
சரி, உங்களுக்கு? ஏன்னா இவங்க மாதிரி நிறைய பேர் சுத்தி இருக்கிறாங்க டிவி கேல.
நான்லாம் தெரிஞ்சு பேசுறேன்.
என்ன தெரிஞ்சு பேசுற? நியூஸ்ல எல்லாம் 8:45 வருவாருன்னு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏம்பா,
நியூஸ்ல 12 மணிக்கு வராருன்னு கரூருக்கு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏன்பா வரல?
எத்தனை மணிக்கு வந்தாரு? 7 அவர் லேட் ஆயிட்டு யாரு? 7 அவர் லேட்.
ஏன் வரல?
பதில் சொல்லு. கேள்வி கேள்வி கேளு, கேள்வி கேளு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
கூட்டம் வரும்போது வெள்ளம்
கேள்வி.
எப்படி கூட்டம் வருமா?
வரும்போது ஒரு நல்ல தலைமை கூட்டம் வரலாம்.
ஓ வெள்ளமாப்பா, வெள்ளம்.
வெள்ளமா?
இவங்க விஜய் வந்து வெள்ளமா.
நல்ல தலைவனுக்கு, நல்ல தலைவனுக்கு இடம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வருவான்.
நல்ல தலைவனா? ஏ, நல்ல தலைவனா
இரு.
இவர்களை போல நக்கி படிச்ச கூட்டம் கிடையாது. இவர்களை போல நக்கி படிச்ச கூட்டம்
விஜய்.
அணில் குஞ்சுகள் இதெல்லாம்.
கிடையாது.
அணில் கேள்வி கேளு.
அதுதான்
பதில் சொல்லு, எங்க வர?
அத பாருங்க, அத பாருங்க, கேள்வி
திரும்ப ஏன்
ஏய்,
பாத்தியா? ரவுடிஸ் இதெல்லாம், ரவுடிஸ் பாருங்க, ரவுடிஸ்.
ஒரு காரணமா மாறி இருக்கு. எவனா ஒருத்தன் கேட்டானா?
அவன் ஒரே ஒரு காட்டுங்க.
ஏங்க 8:45க்கு மீட்டிங்னு சொல்லிட்டு யாரு விஜய் நியூஸ்ல எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை காலைல 8:45க்கு நாமக்கல்லில் விஜய் உரையாற்றுவார் இததான் போட்டாங்க. ஆனா அண்ணன் எத்தனை மணிக்கு தெரியுமா இங்க இருந்து சென்னையில இருந்து கிளம்புனாரு?
வீட்டுல
8:45. அப்புறமா எப்படி 8:45 உரையாற்றுவாரு? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? கூட்டத்தை கூட்டணும், கும்பலை காட்டணும்.
பிளானிங் பிளானிங்
அந்த கூட்டத்தை கூட்டத்துக்கும் கும்பலை காட்டுறதுக்கும் மக்கள் இரையாக்கப்பட்டுள்ளனர். யாரால? யாரால? டிஎம்கே வந்து விஜய் 2 மணிக்கு வருவாருக்கு பதிலா போய் சொல்லி 8 மணிக்கு உங்களை வர வச்சுச்சா?
அதான் கேக்குறேன்.
அந்த 8:45க்கு அவன் எத்தனை மணில இருந்து தெரியுமா இருக்கான்? நைட்டு 12 மணில இருந்து. அதுல ஒரு சின்ன பையன் பேசுறான், இங்க பாருங்க, இந்த தலைமுறை வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன்.
லேடிஸ் லேடிஸ் தான் வர.
ஒரு சின்ன பையன் பேசுறான், ஒரு நிருபர் கேக்குறாரு, தம்பி தம்பி நைட்டே வந்துட்டேன்னு சொல்றியேப்பா, சாப்பாடு சாப்பிட்டியாப்பானா?
நான் உள்ள வர்றேன்.
எனக்கு சாப்பாடு எல்லாம் முக்கியம் இல்லைண்ணே, எனக்கு விஜய் தான் முக்கியம்.
தளபதியை பார்த்தா போதும்.
எது எங்க போகுது இந்த ஜெனரேஷன், எங்க போகுது? சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற பையன், சாப்பாடு முக்கியம் இல்ல, எனக்கு விஜய் தான் முக்கியம்ன்றா. இது எங்க போய் விளங்கும்? நீங்க சொல்லுங்க. ஒரு 8:45 இருந்து 2:45க்கு வராரு விஜய். எத்தனை மணி? 2:45க்கு வராரு. எவ்வளவு நேரம் ஆயிருக்கு? கிட்டத்தட்ட 7 அவர். ஏன் 7 அவர் ஆச்சு? இதே மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது மட்டும் 2 ஹவர்ல சல்லுன்னு போறீங்களே, எப்படி சார் போறீங்க?
எப்படி சார் போனீங்க?
பைக்ல போனாங்க சார், கார்ல போனாங்க சார்.
2
ஐயோ, நடுவுல நடுவுல நடுவுல
இங்க இங்க நின்னு கொஸ்டின் கேளு,
வரமா நீ எதுவும் பேசுறீங்க?
நடுவுல வா,
இங்க நின்னு கொஸ்டின் கேளு, வா
இங்க இருந்து வந்து கேக்குறேன், இங்க
நடுவுல வா, இங்க நடுவுல வா, இங்க வா.
கேளு. இங்க
வா போன் பேசாத,
ஏய்
குடிச்சிட்டு பேசாத, நீ போ, பின்னாடி போ, வா, இங்க
போன் பேசாத.
நடுவுல வா, இங்க இங்க நடுவுல வா,
வா, இங்க வா, இங்க வா, இங்க இங்க வா, உன்னை
ஒரே நிமிஷம் இருங்க. இவர் யார் தெரியுமா?
நடுவுல வா,
பாத்துட்டு வா, இங்க வா.
எல்லாரும் பாத்துறேன்.
இங்க நடுவுல வா.
ஏற்கனவே 3 பைட்டு கொடுத்து வந்திருக்கேன்.
சூப்பரா கொடுத்தீங்க வா.
3 பைக் நீ 4 பைக் கொடுங்க, வா வா, இங்க வா.
அறிவார்ந்து ஏய் சரியா
நான் சொல்லிவிடுவேன்.
ஏன் இங்க வா?
வயது
நில்லு.
மரியாதை
என்ன சொல்லு இந்த பாருங்க,
சரி சரி
நான் யாரையும் அசிங்கமா பேசுனா
இதெல்லாம் தான்
சரி.
கேள்வி என்ன கேக்குறேன்?
இதெல்லாம் தான் அணில் குஞ்சுகள்.
கேள்வி
வா, இங்க பேசு, இங்க
தற்கூரி
கேள்வி கேள்வி.
திருப்பு, திருப்பு.
தற்கூரி நம்பர் 1 தற்கூரி.
அத கருத்து யார் தெரியுமா?
வா, வா, பேசு,
யாரு இப்ப? யாரு
யார் தெரியுமா?
வா, பேசு.
யாரு?
200 ரூபாய் காசு நக்கி போய்க்கிறாங்க.
ஏய்
இவனுங்க தான் அணில் குஞ்சுகள், இவனுங்க தான் அணில்.
யாருன்னு தெரியும். இங்க இருக்கிற பல சேனல், இங்க இருக்கிற பல சேனல் இவங்கள உருவாக்கி இவங்கள
யாரு
இந்த
பேசிட்டு இருக்கான்.
யார்?
பாரு, நீங்களா 200 ரூபாய்.
நானு.
யார் 200 ரூபாய்?
சரி, இப்ப நீ கேள்வி கேளு, நான் பதில் சொல்றேன்.
கேள்வி பதில் சொல்லு.
இல்ல பா, ஒரு கேள்வி
ஏய் ஜூம் பண்ணலாம், ஜூம் பண்ணலாம்.
வா, கேள்வி கேளு, கேள்வி கேளு, வா, உள்ள வா, கேள்வி கேளு, கேள்வி
இங்க வா, இங்க வா, கேள்வி கேளு வா. பைக்ல போனா கார்ல போனா கேள்வி.
ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லைங்க.
கேளு. நீ கேள்வி கேட்கணும், இப்போ நான் பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
ஜஸ்ட் இவங்க யாருன்னு கேளுங்க.
யாரு?
எப்பா யாரா வேணாலும் இருக்கட்டும், கேள்வி கேளு.
அவரே காட்டுங்க.
கேளு.
கடைசி 70-75 வருஷமா இந்த திமுக ஆளுது.
சரி,
41 பேர் செத்து போனாங்களா? மீட்டிங் கட்சி மீட்டிங் செத்து போனாங்களா?
பதில் சொல்லுவா.
செத்து போனாங்களா?
செத்து போனாலும் ஓகே, செத்து போனாலும் ஓகே.
சரி, கொஸ்டின் கேளு, வா, கொஸ்டின் கேளு, கொஸ்டின் கேளு, வா.
இத்தனை ஏங்க மக்கள் வெள்ளங்க, மக்கள் மக்கள்
மக்கள் மக்களோட எப்படி இருக்கு சார்? மக்களோட எப்படி இருக்கு?
பொதுமக்கள் கேட்கிறாரு, பதில் சொல்லு.
பொதுமக்கள் பதில் சொல்லுங்க. எங்க ஆள் கிடையாது.
லேட்டா நீ ஏன் வந்த?
எல்லாரும் காட்டுங்க, அங்கேயும் காட்டுங்க.
கேமரா ஜூம் பண்ணுங்கப்பா இவங்களுக்கு. ஏன்னா இவ்வளவு பேர் தான் நிறைய பேர் சுத்தி இருக்கிறானுங்க டிவி கேல.
நான் தெரிஞ்சு பேசுறேன்.
என்ன தெரிஞ்சு பேசுற? நியூஸ்ல எல்லாம் 8:45 வருவாருன்னு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏம்பா
நியூஸ்ல 12 மணிக்கு வராருன்னு கரூருக்கு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏன்பா வரல?
எத்தனை மணிக்கு வந்தாரு? ஏழு அவர் லேட் ஆகுது யாரு?
ஏன் வரல?
ஏழு அவர் லேட். பதில் சொல்லு.
பதில் சொல்லு,
கேள்வி கேளு,
மக்கள்
பதில் சொல்லு.
கேள்வி கேளு, கேள்வி.
கூட்டம் வரும்போது வெள்ளம் வரும்போது ஒரு நல்ல தலைவனுக்கு கூட்டம் வரும்.
எப்படி கூட்டம் வருமா?
ஓ வெள்ளமாப்பா, வெள்ளம்.
வெள்ளமா?
ஒரு நல்ல தலைவனுக்கு
உங்க விஜய் வந்து வெள்ளமா?
நல்ல தலைவனா?
இடம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வருவான்.
ஏ நல்ல தலைவனா
இரு.
இவர்களை போல நக்கி படிச்ச கூட்டம் கிடையாது. இவர்களை போல நக்கி படிச்ச கூட்டம்
விஜய்.
அணில் குஞ்சுகள் இதெல்லாம்.
கிடையாது.
அணில் கேள்வி கேளு.
அதுதான்
நீ அத
பதில் சொல்லு, எங்க வர?
திரும்ப இதே கேள்வி பேசுறீங்க.
பாருங்க, அத பாருங்க. கேள்வி பாத்தியா?
ஏய் ஏம்பா
ரவுடிஸ் இதெல்லாம். ரவுடிஸ் பாருங்க, ரவுடிஸ்.
சொருகாரு, சொருகாரு போடா.
என்ன கேள்வி கேளு,
வாங்க சொருகுவோம்.
கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு, பதில் சொல்லுங்க.
கேள்வி கேளுப்பா தம்பி, கேள்வி கேளுன்னு உன்னை.
கேள்வி கேளு, கேள்வி கேளு,
நீ கேள்வி கேட்கணும். இப்போ கேள்வி
ஒரே நிமிஷம்.
கேள்வி கேளு, கேள்வி கேளு.
தெரியும், பதில் தெரியுமா உனக்கு?
நாங்க கேட்டது அனுமதி கேட்டது ரெண்டு இடத்துல,
ரெண்டு இடம்.
என்ன கேட்டா?
ஏய், இதா, இதா.
ரெண்டு இடத்துல, ரெண்டு இடத்துல. ஒரே நிமிஷம்.
இதா, இதா. இருப்பா, எல்லாம் எல்லாம் பாத்து கேளு. கேளு. உழவர் சந்தையும் லைட் ஹவுஸ் ரவுண்டானா.
ரெண்டாவது தான்.
லைட் ஹவுஸ் ரவுண்டானா.
அதுல 1.5 லட்சம் சதுரடியில 60,000 பேர் நிக்கிறதுக்கான இடம் முதல்ல முடிவு பண்ணாங்க.
இப்ப நான் ப்ரூஃப் காட்டுமா?
காவல்துறை அதை கொடுக்கல. ஏன் கொடுக்கல?
ஏப்பா
ஏங்க அவங்க
என்ன இந்த ஏன் பேசிட்டு இருக்கீங்க?
ப்ரூஃப் காட்டுமா?
1.5 லட்சம் ஏக்கர் எங்கேயா கேட்டாங்க?
சரி, ஒண்ணுமே இல்ல.
நான் ப்ரூஃப் காட்டுமாப்பா?
அவங்க மாவட்ட செயலாளர் கேட்டது 2 பிளேஸ், லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை. பதில் தான் சொல்றேன்.
அது ரெண்டுமே டபுள் கேஸ் கிடையாது.
புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க,
அதெல்லாம் ஓகே. இந்த
புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க.
ரெண்டாவது அதெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு என்ன சொல்றாங்க?
ஆட்சி அதிகாரமா?
ஒரு நிமிஷம், நீ பதில் சொல்ற, நெக்ஸ்ட் நான் பதில் சொல்ல எங்கேயும் போக கூடாது.
இங்க இருக்கிற எல்லாரும் எல்லாருக்குள்ள முக்கியமான யாருன்றது தெரிஞ்சு போச்சு.
யார் யார் யாரு யாரு
ஓகேவா? அவ்வளவுதான். ஜஸ்ட்
போகக்கூடாது, பதில் சொல்ல நிக்கணும் அங்க, ஓடக்கூடாது, ஓடக்கூடாது.
யாரு?
நான் விஜய் ரசிகர் தொண்டை. நானு ஒண்ணுமே இல்ல.
தொண்டர்.
கொண்ட
ஒரே நிமிஷங்க, இவங்க ஆஃப் பண்ண சொல்லுங்க, நான் பேசுறேன்.
பேசு பேசு.
ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி எங்க ஏரியால இருக்க பாரு இவர் வந்தாரு.
சரி
பாரு குடிக்க வந்தாரு. ஒண்ணுமே இல்ல போயிட்டு இந்த மாதிரி நடுவுல தளபதியை பத்தி பல பேரை பத்தி விமர்சனம் பேசிட்டு இருக்கேன், நீ தானே கேட்டேன். என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி அதான் நான் இல்ல தம்பி, நான் இல்ல தம்பி ஓட்டாப்புல.
யாரு? நானு
ஓகேவா? இது யார் நீ தான் அப்படின்னு வளசரவாக்கம் ஜெல்ஜல் வச்சு குடிக்க வந்த உனக்கு யார் யார் ஃப்ரெண்டு?
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
இது மைக் எங்க இருந்து?
யார் ஃப்ரெண்டு சொல்லு.
ஏப்பா எனக்கு பாரே ஃப்ரெண்டு பா, பார் ஓனரே ஃப்ரெண்டு பா,
யார் ஃப்ரெண்டு?
என்ன கதை?
பார் ஓனர். தைரியம் உள்ள ஆம்பளைன்னு கேக்குற பதில் சொல்லுங்க. நீ தானே விஜய் பத்தி பேசுற, நின்னு பேசலான்ற
ஏண்டா நானும் பேசிட்டு இருக்கேன், நானும் பேசிட்டு இருக்கேன்.
திரும்ப கூட ஓட்டான்.
ஏய், நீ எங்க போற?
நான் ஒயின் ஷாப் குடிக்க
ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணுங்க. யாரா நீ முதல்ல?
ஏய், உன் விஜய் குடிச்சாரு, அதனால
வந்தேன்.
ஏண்டா ஒயின் ஷாப் குடிக்க வந்ததுக்கு என்ன கதை, என்ன சம்மந்தமா பேசுறான் தற்கொலை பையன்.
குடிக்காதவரா?
ஏண்டா
யாரு
யாரு தெரியுமா?
அருமக்கை ஊரு, நான் மேட்டுக்குள்ள ஊரு, மதுரை தான் ஊரு. 140 வட்டம், மதுரை தொகுதி. எங்க அண்ணன் பாலமுருகன் கல்யாணம் வேலை பாக்குறேன், மாவட்ட செயலாளர். எங்க அண்ணன் தொடர் எவருமே
நாங்க சண்டை போட மாட்டோம் தம்பி. நாங்க ரவுடி இல்ல தம்பி.
நாளைக்கு நாளைக்கு போ.
நாங்க ரவுடி இல்ல தம்பி, நாங்க ரவுடி இல்ல.
நாளைக்கு தெரியும், நாளைக்கு தெரியும், நாளைக்கு தெரியும்.
விஜய் கூப்பிடுவான், நாங்க சண்டை போடுறோம்.
காதன் தானே.
அப்ப உன் தகுதிக்கு நான் வரணுமா? உன் தகுதிக்கு நான் வரணுமா? போடா அப்படிங்க. ஏய், போடா அப்படிங்க.